narmadha இன்றைக்கு வந்தடைந்திருக்கிற இடம் அப்படின்றது நான் ரொம்ப ரொம்ப முக்கியமான இடமா பார்க்குறேன். narmadha வந்து எனக்கு பல்லாண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்தே தெரியும். யோசிச்சு பார்க்குறேன் எப்போ முத முதல்ல பார்த்தேன் அப்படின்னு. அநேகமாக ஓவியா கூட இருக்கும்போதுன்னு நினைக்கிறேன். புதிய குரல் நிகழ்ச்சிகள் ஓவியா பண்ணும்பொழுது இவங்க அப்போ வருவாங்க. நான் அங்கேயே பார்த்துருக்கேன். அங்கே அவங்க ப்ரெசென்ட் பண்ணுறத விதத்தை பார்த்துருக்கேன். ஒரு பவர் பாயிண்ட் ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. அநேகமாக அது சிறுமலையில் நினைக்கிறேன். சிறுமலையில் நிலம் சம்பந்தமான நில உடைமை சம்பந்தமான ஒரு பேப்பர் ஒன்று, ஒரு செஷன் அவங்களுக்கு. அப்போவே எனக்கு பயங்கர வியப்பாக இருந்துச்சு, இப்படி வந்து இவ்வளவு தரவுகளோட ரிசர்ச் பண்ணி ஒரு செஷன் எடுத்திருக்காங்க அப்படின்றது. அந்த அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த டேட்டா அனாலிசிஸ் தன்மை இருக்கு இல்லையா, அது ரொம்ப முக்கியம். அதை நான் அன்னைக்கே பார்த்தேன். அதுலேருந்து அப்புறமா அவங்க புதிய தலைமுறையில் ஒர்க் பண்ணும்போதும் அவங்க அதில் தான் ரிசர்ச்சில் தான் அவங்க இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். narmadha மாதிரி ஒருத்தரால தான் இப்படியான ஒரு புக்கை கொண்டு வர முடியும், அது நான் உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா எனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் டேட்டானாலே அலர்ஜி. இந்த டப்பா டப்பாவாக போட்டு டேப்லெட் காலம்லாம் போட்டால் எனக்கு தலை சுற்றிடும், பார்த்தாலே ஓடிடுவேன் நான். ஆனால் இந்த புக்கில் அவ்வளோ டேட்டா இருக்குது. ஆனால் எங்கேயுமே அவங்க ஒரே ஒரு இடத்துல தான் அந்த டேப்லெட் காலம் போட்டு சொல்லியிருக்காங்க. ரன்னிங்ல வருது எல்லாமே, அவ்வளோ நம்பர்ஸ் வருது. ஆனால் எல்லாமே நமக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. குறிப்பாக எனக்கு புரியுது, அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஏன்னா எனக்கு டேட்டா நான் ஓடுற ஆள் நான். ஒரு நமக்கு கொடுக்கப்படுற தரவுகள்ல இருந்து நம்மளோட ஃபைண்டிங்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்மளோட அறிவை அதில் இம்ப்ளிமெண்ட் பண்ணி அந்த டேட்டா என்ன சொல்லுது, அது சொல்ற உண்மைகள் என்ன, இந்த நாடை பற்றி, தமிழ்நாட்டை பற்றி, இந்த உலகத்தை பற்றி அது என்ன சொல்லுதுன்றத கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இதில் எல்லாருக்கும் டேட்டா கிடைக்கும், நம்ம படிச்சுட்டு கடந்து போயிடுவோம். ஆனால் அவங்களால இவ்வளோ பெரிய புக்கை எழுதியிருக்க முடியுது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம் நான் நினைக்கிறேன். pen andrum indrum நான் இந்த புத்தகத்தை வாசிக்கும் பொழுது அடைஞ்ச உணர்வெழுச்சிகளை வந்து சொல்றதுக்கு எனக்கு வார்த்தைகளே இல்லை நிஜமாலுமே. ஏன்னா பல இடங்கள்ல வந்து எனக்கு ரொம்ப பர்சனலாக டச் ஆச்சு. இந்த தோழர் கமலாலயன் இருக்கிறாருங்க. ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால், 20 ஆண்டுகள் இருக்குள்ள தோழர் கொலண்டாய் பத்தின அந்த கருத்தரங்கம் ஸ்பேசஸ்ல நாங்கள் கொஞ்சம் பேர் மட்டும் கூடி அலெக்சாண்ட்ரா கொலண்டாய் பத்தின ஒரு கருத்தரங்கம் நடந்தது. அப்போ அவங்களோட ஒர்க்கெல்லாம் பற்றி பேசணும். அவங்க ரொம்ப சிறந்த நாவல் ஆசிரியர். அவங்க தயவு செஞ்சு அவங்களோட நாவல்களை படிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். மகத்தான காதல்னு ஒரு நாவல், சிகப்பு காதல், ரெட் லவ் கிரேட் லவ், அதை வந்து தமிழ் அப்படி மொழிபெயர்த்து வந்தது. அவ்வளோ பிரமாதமான நாவல். அதெல்லாம் படிக்கும்பொழுது அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, தோழர் வந்து அதை வெளியில வந்து அந்த கூட்டம் முடிச்சுட்டு வந்து அவர் சொன்னார், கொலண்டாயை பற்றி நம்ம ஏன் இவ்வளோ நாள் தெரிஞ்சுக்கவே இல்லை அப்படின்னு கேட்டார். எனக்கு அது உண்மையிலேயே குற்ற உணர்வாக தான் இருந்துச்சு. நம்ம எவ்வளோ வாசிக்கிறோம், மார்க்ஸ் எங்கல்ஸ் அப்படின்னு நிறைய பல பல இடதுசாரி தலைவர்கள், சிந்தனையாளர்களோட வாசிக்கிறோம், ஏன் கொலண்டாயை பற்றி நமக்கு தெரியல அப்படின்னு அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு இந்த புத்தகத்துல கொலண்டாயை அத்தனை இடத்துல கோட் பண்றாங்க narmadha. எனக்கு அவ்வளோ சந்தோஷம். அதுலேயே அது நான் முதல் முறையாக பார்க்குறேன். ஒருவேளை என்னோட சிற்றறிவுக்கு எட்டின வரையிலையும் நான் படித்த புத்தகங்கள்ல எங்கேயும் கொலண்டாயை கோட் பண்ணி நான் பார்க்கவே இல்லை. narmadha தான் அதை பண்ணியிருக்காங்க. எனக்கு அதில் ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை படிக்கும்பொழுது. ஏன்னா அவங்க அவ்வளோ பெரிய ஆளுமை. அவங்க வந்து lenin உடைய அமைச்சரவையில் அமைச்சராக இருந்து கூடவே இலக்கியவாதியாகவும் இருந்திருக்காங்கன்றது ரொம்ப பெரிய விஷயம். அது எனக்கு ரொம்ப அவங்களோட கிட்டத்தட்ட ஒரு வாசகின்னு சொல்லிக்கலாம் நான். அதனால எனக்கு அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு. அப்புறம் இதில் வந்து ரொம்ப கடைசியாக ஜானகி அம்மாள் பற்றி, ருக்மிணி அம்மாள் பற்றின குறிப்புகள் இருக்குது. இப்போதான் நாங்கள் சமீபத்தில் அம்மா அப்படின்ற ஒரு நாடகம் ஒன்று போட்டோம். இங்கே கொஞ்சம் பேர் பார்த்துருப்பீங்க. அதில் நான் கேபி ஜானகி அம்மாலாம் நான் நடித்தேன். எனக்கு அதனால் அதெல்லாம் படிக்கும்பொழுது ரொம்ப என்னமோ ரொம்ப எமோஷ்னலாக எனக்கு கனெக்ட் ஆச்சு அந்த இடம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியமாக ரஷ்யாவில் நடந்த அந்த சோசியலிச புரட்சி பற்றி சில பக்கங்கள் அவங்க எழுதியிருக்காங்க. அதை வாசிக்கும் பொழுது உண்மையில் கண்ணீரோட தான் வாசிக்க முடிஞ்சுது. அப்படி ஒரு நம்ம இழந்துட்டோம்ல, அப்படி ஒரு ஒரு பொன்னுலகம், அந்த பொன்னுலகத்தை இழந்துட்டோம் அப்படிதான் எனக்கு தோணுச்சு அதை படிக்கும்போது. அது அப்படியே இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் இந்த உலகம், அது அப்படியே பரவி இருந்தா, இந்த உலகம் பூரா பரவி இருந்தா, ஒரு சோசியலிச புரட்சி எல்லா நாடுகளுக்கும் வந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் இந்த உலகம் அப்படின்னு அது ஒரு உட்டோப்பியன் கற்பனை தான் எனக்கு தெரியுது. ஆனாலும் கற்பனை பண்றதுக்கு ஒன்றும் நமக்கு இது இல்லை இல்லையா, தடைகள் இல்லைன்றதுனால அதை படிக்கும் போதே சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா இதெல்லாம் இந்த உலகத்துல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த முதலாளித்துவ உலகத்துலதான் இந்த புரட்சியும் நடந்துச்சா, இங்கதான் இதெல்லாம் நடந்துச்சா, இங்கதான் இப்படியெல்லாம் பெண்களை போட்டிருந்தாங்களா, இப்படியெல்லாம் பெண்களுக்கான உரிமைகள் கிடைச்சுதான்றதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போதே ரொம்ப ஆச்சரியமாகவும், அதெல்லாம் நான் அந்த சோவியத் உடையும் போதெல்லாம் நான் பள்ளி மாணவியாக இருக்கிறேன். எனக்கு அது நல்ல ஞாபகம் இருக்கு. அந்த அந்த நாட்கள்லாம் ஞாபகம் இருக்கு நல்லாவே எனக்கு. அதற்கு முந்தைய அப்ப நான் ரொம்ப சின்ன குழந்தை, எனக்கு அப்போ என்ன நடந்ததுன்றது தெரியாது. புத்தகங்களை வாசிச்சு தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இப்போ narmadha வோட அந்த புத்தகம் வந்து இதுல வந்து ஒரு பெண்களுக்கு சோசியலிச புரட்சி என்ன கொடுத்துச்சுன்றத ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்கிறாங்க. அந்த மொத்த புக்லையுமே அந்த பர்டிகுலரான அந்த பேஜஸ் மட்டுமே வந்து ரொம்ப உணர்ச்சி வசப்பட வைக்கிற ஒரு பக்கங்களாக இருக்கு. அப்புறம் நிறைய பேர் நான் என்னெல்லாம் எழுதிட்டு வந்தனோ எல்லாம் வரிசையா பேசிட்டாங்க. ஆனாலும் எல்லாரும் பேசின பிறகும் சொல்றதுக்கு விஷயம் இருக்கு. அதுதான் இந்த புத்தகத்தோடைய ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிறைய புது புது வார்த்தைகள், எனக்கு வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃபிகேஷன் அப்படின்ற வார்த்தை எனக்கு ரொம்ப புதுசா இருந்துச்சு. அது மாதிரி சில விஷயங்கள் ரொம்ப புதிதான விஷயங்கள் இருக்கு. அப்புறம் எனக்கு இது குறைகள் உங்களுக்கு இல்லையான்னு கேட்கலாம். எனக்கு சில விமர்சனங்கள் இருக்கு, அதை நான் விமர்சனம்னு கூட சொல்ல மாட்டேன். இன்னும் கொஞ்சம் இதை சேர்த்தா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப நட்புணர்வோட சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய இடங்கள்ல விபச்சாரம் அப்படின்ற வார்த்தை வந்துருந்துச்சு. நம்ம பாலியல் தொழில் அப்படின்னு பேச ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? அதை தவிர்த்துருந்துருக்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இப்போ மார்க்ஸோ எங்கல்ஸோ பேசுறாங்க, அவங்களோட மூல நூல்கள் அது இருக்குன்னா நம்ம அதை அப்படியே பயன்படுத்திக்கலாம். ஆனா நர்மதாவோட குரலா வர்ற இடத்துல அந்த பாலியல் தொழில்னு மாத்தலாமே, அடுத்த எடிஷன்ல கூட அதை பண்ணலாம் அப்படின்றது என்னோட சஜஷனா எனக்கு தோணுச்சு. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து சோறாக்குதல், அதாவது சோறா நம்ம ஊர்ல நம்ம சோறு தான் சாப்பிடுவோம். பிரான்ஸ் பத்தி பேசும்போது அவங்களுடைய வேலை என்னன்னா வீட்டுல சோறாக்குறதுன்னு வந்துச்சா. இப்போ பிரான்ஸ்ல சோறாக்குறதா என்னது அப்படின்னு ஒரு டக்குன்னு எனக்கு கனெக்ட் பண்ணிக்க முடியல. அதை அது நம்ம பேசுற வார்த்தை தான். ஆனா அங்க வச்சு பார்க்கும்போது அது கொஞ்சம் இது அதெல்லாம் நம்மளோட பழக்கத்தை நம்ம அப்படியே எழுதிட்டே போயிடுவோம். அது இது தொடரா வந்தது இல்லையா, தொடரா வந்தது. எனக்கு அதை புரிஞ்சுக்க முடியுது. அது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் இல்லை, ஆனால் அதை இன்னும் கொஞ்சம் மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் வந்து இதுல வந்து ரொம்ப முக்கியமா பெரியார் பத்தின நிறைய குறிப்புகள் இருக்கு. நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல அம்பேத்கரிஸ்ட் ஒரு பக்கம், பெரியாரிஸ்ட் ஒரு பக்கம், இடதுசாரிகள் ஒரு பக்கம்னு சண்டை போட்டு அடிச்சுட்டு நாடுறதை நம்ம பார்க்குறோம். சோசியல் மீடியாலையும் பார்க்குறோம், நிஜத்துலையும் பார்க்குறோம், பத்திரிகைகள்லையும் மாறி மாறி கட்டுரைகள் எழுத்துக்கிறத பார்க்குறோம். இதெல்லாம் என்னன்னா ஒரு 50 வருஷம் 60 வருஷமா நடந்துருச்சு. நிறைய சண்டை போட்டாச்சு. ஈரோட்டு பாதை சரியா, இந்த பாதை சரியா, அந்த பாதை சரியா, இது எல்லாமே நம்ம சண்டை போட்டு இப்போ சண்டை போடுற நேரம் இல்லை. முக்கியமாவே சண்டை போடுற காலம் இது அல்ல. ஏன்னா நமக்கு முன்னாடி இருக்கிற எதிரி அப்பேற்பட்ட எதிரி, நம்ம எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கோம் ஒரு ட்ராப் மாதிரி. இந்த ட்ராப் மாதிரி மாட்டிட்டு இருக்கும் போதும் நம்ம திரும்ப நீ பெருசா நான் பெருசான்னு தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். அதை நான் பாக்குறேன். நர்மதாவோட இந்த புத்தகத்துல பெரியாருடைய பெண் ஏன் அடிமையானாள் பத்தி எழுதியிருக்காங்க. அப்புறம் பெரியாரை பத்தி அவங்க சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம் நான் நினைக்கிறேன். 1930கள்ல அவர் கற்பு பத்தி என்ன சொன்னாருன்றத சொல்லிட்டு இன்னைக்கு கூட யாருமே அவர் அளவுக்கு பேசிட முடியாது. அன்னைக்கே அவர் எப்படி பேசினாருன்னு ஆச்சரியமா இருக்கு. அவரை மிஞ்சறதுக்கு இன்னும் யாரும் பிறக்கலன்னு சொல்றாங்க. நான் அதை ரொம்ப முக்கியமான விஷயமா பாக்குறேன். ஏன்னா இன்னைக்கு இப்படியான பார்வைகள் இருக்கு இல்லையா, எதிர்த்தரப்பு, பக்கத்து தரப்பு, நட்பு முரண், பகை முரண் எல்லாத்தையும் தாண்டி எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கும். பெரியார் ஒன்றும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர் இல்லை, யாருமே விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது. நமக்கு மார்க்ஸ் மேல விமர்சனம் இருந்தாலும் வைப்போம், எங்கல்ஸ் மேல விமர்சனம் இருந்தாலும் வைப்போம், பெரியார் மேல இருந்தாலும் வைப்போம், அம்பேத்கர் மேல இருந்தாலும் வைப்போம். ஆனா நம்ம யார எந்த நேரத்துல யார் கூட இருக்கோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில narmadha பெரியாரை பற்றி எழுதி இருக்கக்கூடிய அந்த வரிகள் வந்து எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது.
narmadha கிட்டேருந்து அது வருதுன்றது வந்து ரொம்ப எனக்கு உண்மையிலேயே ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அப்புறம் டிஎம் நாயர் பத்தின குறிப்பு சிலது இருக்கு. அதுவுமே நான் ரொம்ப முக்கியமான விஷயமாக பார்க்குறேன். அவர் வந்து எப்படியெல்லாம் வந்து அந்த கமிஷனோட புரட்டுகளை வந்து அவர் எப்படியெல்லாம் வந்து கட்டுரைச்சார் அப்படின்றதுக்கு நிறைய இடங்கள்ல அவரை கோட் பண்ணியே அவங்க சொல்றாங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அப்புறம் இந்த எனக்கு என்ன ஒரு அதிர்ச்சியா இருந்ததுன்னு சொன்னா, நம்ம முன்னாடி வந்து ஒரு ஆக்ட் பேர் இருக்கு, மாஸ்டர்ஸ் அண்ட் சர்வன்ட்ஸ் ஆக்ட் அப்படின்னு ஒரு ஆக்ட் பேர். இன்னைக்கு இருக்கிற நிலைமையில அப்படி ஒரு பேரை வச்சிட முடியுமா ஒரு government? Masters and servants act அப்படின்னு ஒரு அப்போ நம்ம எப்படி இருந்திருக்கோம் ஒரு காலத்துல. இந்த இந்த அதாவது இப்போ நம்ம நிறைய பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்குள்ள வந்துட்டு, ஈவன் வந்து கவர்மெண்ட் அரசு தரப்பே பொலிட்டிக்கல் கரெக்ட்னஸ்குள்ள வந்துட்டு ஒரு ஒரு வார்த்தையுமே பார்த்து தான், ஒரு ஒரு சட்டத்துக்கும் ஒரு ஒரு ஸ்கீமுக்கு பேர் வைக்கும் போதும் பார்த்து தான் வைக்கிறாங்க, அதுல எதுவும் தப்பாயிடக்கூடாது அப்படின்னு. அப்படியான ஒரு காலகட்டத்துல இருக்கும். இன்னைக்கு நீங்க மாஸ்டர்ஸ் அண்ட் சர்வன்ட்ஸ் ஆக்ட்னு ஒரு ஆக்டை வச்சிடவே முடியாது. ஆனா நம்மளோட அந்த ஜேர்னி இருக்குல்ல, அந்த பயணம் எங்கிருந்து எங்க வந்திருக்கோன்றத இதை படிக்கும்போது ரொம்ப நல்லா புரிஞ்சுக்க முடியுது. இன்னைக்கு பெண்கள் இருக்கக்கூடிய நிலைமையும் சரி, இதற்கு முன்பு இதே தமிழ்நாட்டுல இதே இந்தியால பெண்கள் எப்படி இருந்திருக்காங்க, உலகத்துல ஐரோப்பியால எப்படி இருந்தாங்க, ஜெர்மனில எப்படி, இங்கெல்லாம் அமெரிக்கால எப்படி இருந்தாங்க, எல்லாத்த பத்தின எது எல்லாமே நீங்க இதை தெரிஞ்சுக்கலாம். உலகம் பூரா யாரோ சொன்னாங்க இல்லையா, இது ஒரு குளோபல் புத்தகம்னு, அது ரொம்ப கரெக்டு. எல்லாத்த பத்தியுமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எனக்கு நான் என்னன்னா, நான் இதுல வந்து இந்தியாவை பத்தி பேசும்பொழுது நம்ம கூடுதலாக இங்க ஒரு எதிரி இருக்கு. நம்ம சுகந்தி தோழர் அதை ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. இங்க மட்டும்தான் சாதின்னு ஒண்ணு இருக்கு, இந்து மதம்னு ஒண்ணு இருக்கு. மனு பத்தி புத்தகம் நிறைய இடத்துல பேசுது. மனு சாஸ்திரம் எப்படி பெண்களை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு அப்படின்றத பேசுது. சாதி எப்படி அதை பத்தின டீட்டெயில்ஸ் வருது, உள்ள வருது. ஆனா இந்தியன் கான்டெக்ட்ல இன்னும் இன்னொரு சாப்டர் கூட அவங்க சாதி பத்தி எழுதி இதுல சேர்க்கலாமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நீங்க உலகம் பூரா உள்ள பெண்கள் கூட விடுதலை அடைஞ்சிடலாம், ஆனா இங்க வந்து வாய்ப்பே இல்லை அதுக்கு. சாதின்னு ஒரு விஷயம், இந்து மதம்னு ஒரு விஷயம் இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு வந்து விடுதலையே இல்லைன்ற மாதிரி தான் இருக்கு. அப்போ அதை பத்தி இன்னும் கூடுதலாக பேசியிருந்தா எனக்கு இன்னும் கொஞ்சம் நிறைவாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அப்புறம் இதுல வந்து என்னன்னா, எனக்கு ரொம்ப இந்த புத்தகத்துல பிடிச்சது என்னன்னா, செக்டார் செக்டாரா பிரிச்சு பேசுறாங்க. அதாவது பெண்கள் வந்து எங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க, டீ எஸ்டேட்டுகள்ல அதுக்கு ஒரு தனி சாப்டர் இருக்குது, ஆலைகள்ல, அப்படி எங்கெல்லாம் அவங்க வீட்டு வேலைகள்ல, அப்படி அவங்க எங்கெல்லாம் அவங்களோட உழைப்பை செலுத்துறாங்களோ எல்லாத்துக்குமே இதுல வந்து டீட்டெயில்ஸ் இருக்கு. அதுவும் உலகம் பூரா எப்படி இருந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் இருக்கு.
அது இது வந்து ஒரு மிகப்பெரிய உழைப்பை செலுத்தினாதான் இப்படியான ஒரு புத்தகத்தை எழுத முடியும். உட்காந்து அவங்க வந்து ஒரு ஒரு சாப்டர்லையுமே எல்லாம் எனக்கு தெரிஞ்சு புக்கு முடிஞ்சு கடைசியாக போடுவாங்க, அந்த பிப்ளியோகிராஃபி போடுவாங்க. இவங்க ஒவ்வொரு சாப்டருக்கும் போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சாப்டருக்கும் கிட்டத்தட்ட 5-6 புக்கு, சில இதெல்லாம் 10 புக்கெல்லாம் போகுது. இத்தனை புத்தகங்களையும் படிச்சு புரிஞ்சுக்கிட்டு அதை வந்து ஒரு நட்சல்ல கொண்டு வந்து இங்கே நம்ம கிட்ட கொடுக்கறது இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு மிகப்பெரிய கடினமான உழைப்பு தேவை. அது எனக்கு ஆச்சரியமா இருக்கு நர்மதாவை பார்த்தா, எப்படி இவ்வளோ வேலைகளையும் செஞ்சுட்டு இதுக்கு நடுவில் இதையும் செஞ்சாங்கன்றது. அப்புறம் அவங்களோட அந்த மொழி லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்மளை வந்து கையை பிடிச்சி கூட்டிட்டு போயிடுது உள்ள. பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல சொல்லுவாங்க, சரி நம்ம இப்போ இதுக்கு போகலாமா அப்படின்னு. அதுலேயே வருது ஒரு நம்ம நேராக பார்த்து பேசுவோம் இல்லையா, சரி இவ்வளோ நேரம் இது பார்த்துட்டோம், நம்ம இப்போ இதுக்கு போகலாம் அப்படின்ட்டு. அப்புறம் ஒரு இடத்துல நான் ரொம்ப ரசித்தேன், இவங்க இப்படி பண்ணுவாங்களா, அவங்க அப்படி பண்ணுவாங்களா, எப்படி கதை அப்படின்னு கேட்குறாங்க. அது வந்து நம்மள்ட்ட நேராக உரையாடுற மாதிரியே இருக்கு. அந்த எப்படி கதை அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த அப்பதான் நம்மளால வந்து இவ்வளோ டீட்டெயிலிங்கான ஒரு புக்குக்குள்ள போறதுக்கு அவ்வளவு இலகுவான ஒரு மொழி உண்மையிலேயே தேவை. அதை அவங்களுக்கு அது கை வந்திருக்கு. அப்புறம் நான் ஒரு பெரிய விஷயத்த சொல்றேன் பாருன்ற அந்த அந்த பகட்டு, அந்த அலங்காரம் எதுவுமே இல்லை. அவ்வளவு எளிமையான ஒரு மொழியில அவங்க நர்மதான்றவங்க பின்னாடி நிக்கிறாங்க, ஆத்தர் பின்னாடி நிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய புத்தகம் நம்ம படிக்கிறோம், ஆத்தர் துருத்திக்கிட்டு வந்து நிப்பாங்க எல்லாருமே. ஆத்தர் எங்கேயோ பின்னாடி நின்றுட்டு விஷயம் மட்டும் முன்னாடி. அப்படி ஒரு லாங்குவேஜ் வந்து கை கொள்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து நர்மதாவுக்கு ரொம்ப அழகா வந்திருக்கு, ரொம்ப அழகா அதை பண்ணியிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு படிக்கும்போது. ஒரு நாவல் படிக்கிற மாதிரி இப்படி ஒரு நான் ஃபிக்ஷனை படிக்க முடியுமானா இந்த புத்தகத்தை படிக்க முடியும். நாவல் மாதிரி எடுக்க இவங்க கூட சொன்னாங்க 300 பக்கம் போறதே தெரியாது, அப்படி போயிடலாம். அதனால narmadha கிட்ட வந்து அந்த லாங்குவேஜா இருக்கட்டும், அவங்க ரொம்ப ஸ்வீட் உண்மையிலேயே. அவங்க அடிக்கடி அந்த ஸ்வீட் கேபிட்டலிசம்லாம் சொல்றாங்க, அவங்க ரொம்ப ஸ்வீட். அவங்களோட ஸ்வீட்னஸ் வந்து இந்த புக்ல இருக்குது. அப்புறம் அவங்களோட அந்த அறிவு, அந்த அந்த நாலேஜ் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு பல விஷயங்களை வந்து நமக்கு நிறைய கற்றுப்போம், நிறைய உள்ள வச்சுப்போம், அதை எப்படி ப்ரெசென்ட் பண்றதுன்னு பல பேருக்கு தெரியாது. அது வந்து ரொம்ப பிரமாதமா எப்படி ப்ரெசென்ட் பண்ணணுன்றது தெரியுது. அதுதான் இந்த புத்தகத்தை வந்து ஒரு வெற்றிகரமான புத்தகமா ஆக்குறது வந்து நர்மதாவோட அந்த ப்ரெசன்டேஷன். அதுல தன்னை முன்னிறுத்திக்காம இருக்கிறதும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இதுல வரக்கூடிய அந்த ஒரு கோரிக்கை ஒண்ணு எனக்கு narmadha கிட்ட இருக்கு. நான் அதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்க வந்து காலக்கனவுன்னு ஒரு நாடகம் ஒண்ணு பண்ணினோம். அதுல வந்து நிறைய சுயமரியாதை இயக்க பெண்கள், இடதுசாரி இயக்க பெண்கள், காங்கிரஸ் இயக்கத்துல, தேசிய இயக்கத்துல இருந்த பெண்கள், இப்படி எல்லார பத்தின ஒரு நாடகம் அது. அப்போ எங்களுக்கு வந்து தரவுகள் வந்து தேசிய விடுதலை இயக்கத்தில் இருந்த பெண்களை பற்றின தரவுகள் ரொம்ப எளிதாக கிடைச்சிது. அதே போல் சுயமரியாதை இயக்க பெண்கள் பற்றின தரவுகளும் எளிதாக கிடைச்சிது. ஏன்னா எல்லாமே ஆவணப்படுத்தப்பட்டு இருக்கு. அப்போ நம்ம இடதுசாரி பெண்கள் பற்றி தேடும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு கிடைக்கிறது. அப்போ ஜானகி அம்மா பற்றின குறிப்புகள், ருக்மிணி அம்மா பற்றின குறிப்புகள், மணலூர் மணியம்மா பற்றிலாம் தேடும் பொழுது, அப்போ மணலூர் மணியம்மா பற்றி ஏதாவது ஒரு சீன் வைக்கணும், நாங்கள் என்ன வைக்கிறதுன்னு தெரில. ராஜம் கிருஷ்ணனோட நாவலில் சில குறிப்புகள் இருக்கு. அப்போ இதுக்கு நாங்கள் ரொம்ப தேடுனா தேடி தேடி நான் மாதர் சங்க ஆஃபீஸில் போய் தேடுவேன், அங்கே உள்ள புக்ஸ்ல எல்லாம் தேடுவேன், எங்கெங்கேயோ தேடினேன், தீக்குதிர் ஆஃபீஸில், ஜனசக்தியில், எங்கேயுமே எங்களுக்கு அது கிடைக்கல மணலூர் மணியம்மா பற்றி. அப்போது எஸ்ஏ பெருமாள் தோழர் வந்து அவர் வீட்டில் ஒரு டைரி வச்சிருந்தார். அதில் வந்து ஜானகி அம்மாவோட டைரி அவர்கிட்ட இருந்துச்சு. அந்த டைரியில மணலூர் மணியம்மா மன்னார்குடியில 1949 ஒரு மாநாட்டில் பேசுனதா ஒரு குறிப்பு. அந்த அவ்வளோ அழகான குறிப்பு அது. அவங்க வந்து அங்கே உள்ள விவசாய தொழிலாளர் மக்களை பார்த்து பேசுறாங்க. உங்களை வந்து பண்ணையார் வந்து சவுக்கால் அடிக்கிறாரா, அந்த சவுக்கை வாங்கி நீ திருப்பி அடி. உன்னை சாணிப்பால் குடிக்க சொல்றாரா, அதே சாணிப்பாலை நீ அவனை குடிக்க வை. இப்படி பேசுறாங்க. அப்படி ஒரு புரட்சிகரமான பேச்சு அது. அந்த ஒரு 4 வரியை வந்து எஸ்ஏபியோட அந்த டைரியில, ஜானகி அம்மாவோட டைரியில இருந்துச்சு. அது எஸ்ஏபி தோழர்கிட்ட இருந்துச்சு. அவர் போன்லயே அவங்க என்ன எழுதியிருக்காங்கன்றதை சொல்ல அதுக்கப்புறம் நாங்கள் அதை சீனாக்கணும். எனக்கு அப்போ தோணுச்சு, இடதுசாரி இயக்க பெண்கள் குறித்த ஒரு ஆவண தொகுப்புன்றது எவ்வளவு முக்கியம் அப்படின்னு. அந்த ஆவண தொகுப்பை ஆரம்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவு பெண்கள் வேலை பார்த்துருக்காங்க, அவங்களுடைய எல்லாமே காத்துல கரைஞ்சு போயிடக்கூடாது. எனக்கு அந்த ஆதங்கம் எப்பவுமே இருக்கு. narmadha மாதிரி ஒருத்தரால அதை பண்ண முடியும். ஏன்னா அவங்க இன்னைக்கு இருக்கிற இடம் அப்படி. அதனால அவங்களுக்கு அவங்களோட உழைப்பு, கடும் உழைப்பை செலுத்தினாங்கன்னா இது போல ஒரு புத்தகத்தை அவங்களால பண்ண முடியும். இடதுசாரி இயக்க பெண்கள் குறித்த ஒரு நூலை அவங்களால எழுத முடியும். இதனோட கோரிக்கையா வச்சுக்கிறேன். நன்றி.